ரஷ்யா உக்ரைன் இடையே நடக்கக்கூடிய போரில் இந்தியாவிற்கு தொடர்பு இருப்பதும் இது பிரதமர் மோடியின் போர் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய அதிபர் அவனுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய பீட்டர் நௌரோ அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்கார். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து இவங்க வந்து எண்ணெய் வாங்கி கொண்டிருப்பதனாலதான் நம்ம வந்து 50% வரி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதை அவங்க நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னா 25% வரி மட்டும்தான் இருக்கும். எண்ணெய் வந்து இந்தியா அங்கிருந்து வாங்குறது மூலமாக ரஷ்யாவுக்கு வந்து இவங்க மறைமுகமாக உதவி செய்து வருகிறார்கள். அதனால வந்து உக்ரைன் மீதான தாக்குதலை தொடர்ந்து வந்து ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஆயுதங்கள் வந்து வழங்கி உதவி கொண்டிருக்கிறது. அது எல்லாமே அமெரிக்கார்கள் மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் அமெரிக்கா வந்து இதை செய்து கொண்டிருக்கிறது. இதனால அமெரிக்க வணிக நிறுவனங்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுகிறது. அதனால இந்த ரஷ்யாவுக்கு இவர்கள் இப்படி உதவி புரிவதனால இது அமெரிக்காவுக்கு எதிரானதாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டும். இந்தியா நாங்கள் வந்து எங்கள் இஷ்டப்படி எங்கு வேண்டும் என்றாலும் நாங்கள் வந்து கச்சா எண்ணெய் வாங்குவோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் ஏன் வரி விதிக்க கூடாது? இந்தியா வந்து வேண்டுமென்றே வந்து வர்த்தக மற்றும் அந்த வரி விதிப்புல வந்து ரொம்ப அகந்தையோடு நடந்து கொள்கிறது அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். இதற்கு இந்தியாவும் வந்து திரும்ப பதில் சொல்லியிருக்கு. இது வந்து நாங்க மட்டும் வந்து ரஷ்யா கிட்ட போய் வாங்கல, சீனாவும் தான் வாங்கிட்டு இருக்கு, ஐரோப்பிய யூனியன் நாடுகள்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்கள மேல எல்லாம் இது பண்ணாம இந்தியாவை மட்டும் நீங்க வந்து குறிவைக்கிறது அப்படின்றது ஒருதலை பட்சமானது அப்படின்னு சொல்லி இந்தியாவும் திரும்ப அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
இந்தியாவோட பதில் ரொம்ப சாஃப்ட் பதிலாக நான் பார்க்கிறேன். இப்ப இதே கேள்வி இந்தியா எப்படி கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஏன் நீ இந்தியாவுக்கு வரி விதிக்கிற? ஏன்னா இந்தியா வந்து வாங்குறதுனாலதான் ரஷ்யாவுக்கு இதாகுது, அதனால உக்ரைனுக்கு நாங்க ஆயுதங்கள் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப அந்த போருக்குள்ள டைரக்டா ஈடுபட்டிருக்கிறது அமெரிக்கா தானே.
அமெரிக்கா தான்.
அப்ப போர்னா ஒரு பக்கத்துக்கு ஆயுதம் கொடுத்தா போர், இன்னொரு பக்கத்துக்கு ஆயுதம் கொடுத்தா போர் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப இந்த போரை நடத்துறதே அமெரிக்காங்கிறது நீ ஒத்துக்கிட்டியா?
ஆமா
நீங்க முதல்ல இந்த கேள்வி பதிலாகட்டும் சரி, செய்திகள் சிந்தனை ஆகட்டும், இந்த உக்ரைன் போர் ஆரம்பிச்ச காலத்துல இந்த கேள்வி என்கிட்ட நீங்க கேட்டீங்க,
ஆமா, போர் எப்பொழுது நிறுத்தம் வரும்?
எப்ப நிறுத்தப்படும் கேட்டீங்களா?
ஆமா, அமெரிக்கா நினைக்கும் பொழுது நிற்கும்.
நான் என்ன பதில் சொன்னேன்? நிற்க அன்னைக்கே சொன்னேன்னா இன்னைக்கு அதான் என்னங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப போரை நடத்துறது நான் தானா? இவரு வந்து விமானம் கொடுக்கணுமா? இவர் வந்து அவருக்கு ஆயுதம் எல்லாம் சப்ளை பண்ணுவாரா? ஏன் அப்ப நீ சப்ளை பண்றதை நிறுத்து, போர் நின்றும்ல.
ம். ஆமா.
நீ சப்ளை பண்றதை நிறுத்த, அவர் அப்ப போர் மட்டும் அப்ப மட்டும் இப்படி நிற்காம இருக்கும். அப்ப நீ ஆயுதம் சப்ளை பண்ணியாச்சுன்னா அப்ப உன்னோட ஆயுதத்தில் ஒருத்தன் கொல்லப்பட்டால் அது உயிர் இல்லை, இன்னொருத்தன் ஆயுதத்தில் ஒருத்தன் கொல்லப்பட்டால் அது உயிரா? இப்ப நான் இதே லாஜிக்கை திரும்பி கேட்கிறேன். அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ்ல இன்னைக்கு மெயின் ஸ்டேல இருக்கக்கூடிய போர் விமானம் எது?
F-16.
F-16.
அப்ப இந்தியாவுக்கு எதிரான போருக்கு ஆயுதம் கொடுத்த உனக்கு நான் ஏன்டா உதவி பண்ணோம்? As simple as that.
கண்டிப்பா. ஆமா.
நீ F-16 நீ பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கீல்ல, அவன் மெயின் ஸ்டேயா தானே.
கொடுத்துருக்கேன். ஆமா. ம்.
அப்ப நீ எனக்கு எதிராக நீ ஆயுதம் கொடுத்தியே, அப்ப இங்க உள்ள இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தானின் போரை தூண்டியது அமெரிக்கா தானே.
ஆமா.
அப்ப உனக்கு என்ன வாய் இருக்கு பேசுறதுக்கு? அடுத்தது என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, சைனா நம்மளையும் கூட நிறைய வாங்கிருச்சு, பிரேசில் வாங்குறது இதெல்லாம் சரி.
ம்.
அப்ப அந்த நாடுகளையும் கூட இந்தியாவுக்கு ஏன் நீ வரி கூட போட்டு?
ம்.
இப்ப இந்த கேள்வியை தான் இப்ப டெமோக்ராட்டிக் பார்ட்டியிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஆமா, அமெரிக்காலயே இருக்கக்கூடிய கட்சி.
என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா, சரி ஏன்டா நீ இந்தியாவுக்கு மட்டும் ஏன் இப்ப வரி ஓட்டிருக்க, இப்ப பாக்கி நாடுகளுக்கெல்லாம் ஏன்டா நீ செய்யல? இந்த கேள்வியை இப்ப அந்த நாட்டிலேயே இப்ப மக்கள் கேட்க தொடங்கி விட்டார்கள். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இது நம்ம போர் இல்லைங்கிறதையும் கூட உன் போரினால் இந்த நாடு லாபப்படுகிறதுங்கிறத அமெரிக்கா முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுவரை ரஷ்யாவோட நம்ம ஒரு பேரல் கூட வாங்கல. போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ரஷ்யால இருந்து இந்தியா வாங்க தொடங்கிச்சு. ஏன்னா நமக்கு வந்து அங்க அவன் ஆயில் பிரைஸ் குறைச்சு கொடுக்கறதுனால வாங்கும்.
ஆமா.
அதை ஆரம்பத்துல இந்தியாவை வாங்குறதுக்கு என்கரேஜ் பண்ண நாடு இதே அமெரிக்கா. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு உக்ரைனுக்கு அதிக உதவி செய்து வந்தது அமெரிக்கா. புட்டினுக்கும் ட்ரம்புக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கெட்டு போனது அதுக்கப்புறம் தான் இந்த வாரே பெருசாச்சு. அதாவது பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனோட மிஸ்ஹேண்ட்லிங்னால தான் வார் வருது. இப்போ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ரஷ்யாவுக்கு எதிராக யோசிக்கும் போது சரி இந்தியாவை வாங்கிக்கோன்னு விட்டுட்டான். ஏன்னா அவனோட ஆயில நம்ம வந்து சப்சிடியில வாங்கியாச்சு அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு கிடைக்க வேண்டிய இது குறையும், வேர்ல்டுல வந்து ஆயில் பிரைஸ் ஸ்டெபிலைஸ் ஆகும். ஏன்னா அவன் அவன் வியாபார நோக்கத்தோடு அவனும் பார்த்தான். நம்ம என்ன சொன்னோம், சரி பரவாயில்ல எனக்கு அதனால லாபம் இருந்தா நானும் அதுல வாழ்ந்துட்டு போறேன்னு நம்ம ஆனா அவன்கிட்ட வாங்கினான். ட்ரம்ப் வந்த உடனே ட்ரம்புக்கும் புட்டினுக்கும் மீண்டும் நட்பு. உடனே இவன் என்ன பண்ணா, யுக்ரைனுக்கு பண்ணக்கூடியது அப்படியே கொஞ்சம் குறைக்க தொடங்கினான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சீனாவோட சாஃப்ட் கார்னர். நான் அடிக்கடி சொல்ற விஷயம்தான், ட்ரம்ப்புக்கு வந்து உலகம் முழுக்க பிஸ்னஸ் இருக்கு. சைனாவை வந்து எக்காரணம் கொண்டு ட்ரம்பால பழிச்சுக்க முடியாது. ஏன்னா ட்ரம்ப்போட பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் அங்கே இருக்கு. நல்லா நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதனால இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற நாட்டுக்கெல்லாம் டேரிஃப் குறைவு, இந்தியாவுக்கு கூடுதல். அவனோட ஐடியா என்ன, டு மேக் இந்தியா வந்து இன்காம்படிட்டிவ், அன்காம்படிட்டிவா இந்தியாவை ஆக்கணும். இதுதான் ட்ரம்ப்போட இது. அப்ப வேற வழி இல்லாம இந்தியா நம்ம காலில் விழுமே அப்படின்னு அவன் ஒரு கணக்கை வச்சிருக்கான். நம்மால் அதுக்கு கூட புத்திசாலி. நம்மால் இப்போ என்ன பண்ணிவிட்டார், நேற்று ஃபின்லாண்டு அதிபரோட பேசியிருக்காரு, ஜெர்மனியோட India is on advance talks. அதனால யூரோப்பியன் யூனியனோட அநேகமாக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சீக்கிரத்தில் வந்துடும். And India is exploring many other options. So மார்க்கெட்டை வந்து இந்தியா ஒரு வருஷத்துக்குள்ள எப்படியாவது வேற இடங்கள்ல டைவர்சிஃபை பண்ணிடுவாங்க. அது ஒரு விதத்தில் நல்லதும் கூட. நான் இதை ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸாக பார்க்குறேன். ஒரு அமெரிக்காவை மட்டும் டிபெண்ட் பண்ணாமல் உலகத்தில் பல நாட்டுக்கு நம்ம பொருளை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எல்லா இடத்துலையும் எனக்கு குரோத் ப்ராஸ்பெக்ட் இருந்ததுன்னா ஒரே நேரத்தில் இந்தியா ஒரு ஷார்ட் பீரியட்ல நம்ம வந்து, ஏன்னா எல்லா இடத்துலையும் you are going to create a good supply chain. Supply chain create பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் it is matter of volume. உங்கள் ப்ரொடக்ஷன் இங்கே எவ்வளோ கூடுறதோ அதுக்கு தகுந்த உங்கள் வால்யூம் கூட போகுது, அவ்வளோதான். ஸோ நான் இதை வந்து ஒரு fundamentally it's a very good சைனாக நான் பார்க்குறேன். இன்னும் சொல்ல போனால் பல யூரோப்பியன் எக்கானமிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் எக்கானமிஸ்டே பலர் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு எலி யானைட்ட மோதுற மாதிரி இருக்கியா உன் டேரிஃப் இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அதெல்லாம் ஒன்றும் மாற்றிக்க போகிறது இல்லை. இதுக்கு இடையில நான் கூட இன்னைக்கு ஏதோ ப்ளூம்பர்கில் ஏதோ ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம கொஞ்சம் பேர் பேசுறதை நான் பார்த்தேன். மார்ச் மாதம் ஏதோ திரௌபதி முர்முவுக்கு வந்து ஜின்பிங் லெட்டர் எழுதினாரு, அது உடனே பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அஜித் தோவல் எல்லாமே மீட் பண்ணி இதெல்லாம் நடந்தது. லெட்டர் எழுதினது மார்ச், இவங்க மீட் பண்ணது ஆகஸ்ட். எப்போ ஏப்ரல் மே ஜூன் ஜூலை எல்லாம் என்னாச்சு, அதுக்கிடையில ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடந்திருக்கு, இந்த இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அதாவது இந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்ததுங்கிற மாதிரியான அனாலிசிஸ் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப கூடி போச்சு இந்த நாட்டில். அதாவது நீங்க உங்க ஆசைக்கு சொல்லணும், கொஞ்சம் சென்ஸை யூஸ் பண்ணணும். இது இந்த மாதிரியான இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது ஒரு என்னன்னா, we should not educate wrongly. நம்மளை பார்க்குறாங்க 10 பேர். நம்ம வந்து ஒரு பரபரப்புக்காக வேண்டி ஒரு நியூஸையோ வீடியோவையோ போடுறதையும் கூட சரியான விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ வந்து பிரிக்ஸை வந்து இந்தியா எடுத்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுற மாதிரி வருது. இப்போ இந்தியா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் பல நாடுகளோடு இப்போ டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி ஆஃப் மணி வரும், கொண்டு வருவாங்க. ஜிஎஸ்டி குறைய போகுது. இதெல்லாம் வரும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த யூஎஸோட இன்னித்த டேரிஃப் இதோட ஷாக் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு இதனால உள்ள நஷ்டங்கள் ஒரு வருஷத்துக்கு அது மினிமம் இருக்கும். ஏன்னா we need to be honest. ஆனால் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த டைவர்சிஃபைடு மார்க்கெட் வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷத்துக்கு மேலே ட்ரம்ப் இருப்பாராங்கிறது எனக்கு டவுட். இந்த போக்கில் போயாச்சுன்னா அந்த நாட்டில் வந்து அவர் வச்சிருப்பாங்களானே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்தியா ரொம்ப புட்சாலித்தனமா இந்த ட்ரம்ப்புக்கு இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாம என்ன அடுத்த வேலை செய்யணுமோ அதை செய்துக்கிட்டு இருக்காரு.
ஸோ எப்போ வேணாலும் போஸ்ட் ட்ரம்ப் ஒரு சினாரியோ வரும்போது they will latch on, tariffs will go, India will double its exports. So இப்போ இந்தியா வந்து ஒரு கட்டமைப்பு, உலக பொருளாதாரத்தில் ஒரு மேஜர் ஃபேக்டராக வருவதற்கான ஒரு கட்டமைப்புக்குள்ள வாய்ப்பை இந்த ட்ரம்ப் இந்தியாவுக்கு கொடுத்துருக்காருன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நியூக்ளியர் டெஸ்ட் நடத்துக்கும் போது இந்த மாதிரி சாங்ஷன்ஸ் மண்ணாங்கட்டின்னாங்க.
ஆமா ஆமா,
We came out wonderfully well. இது நமக்கு இது ஒரு இன்னொரு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு பார்க்குறேன். ரெண்டாவது, இதுக்கு ஏதோ இப்போ வந்து H1B விசாவெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறது அப்படி இப்படின்னு எல்லாம், ஏன்னா இந்தியர்கள் அங்கே போய் குடியேறுவதை எல்லாம் தவிர்ப்பதற்காக.
ஆமா, ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண போறோம்.
அதே மாதிரி அமெரிக்கன் யூனிவர்சிட்டி எக்ஸசைவாக சைனீஸுக்கு ஓப்பன் பண்ணி, ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த குளத்துல கோச்சிக்கிட்டு எதையோ கழுவாம போனானாம்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இந்தியாவை நான் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவை உள்ள விடுறது, உண்மைக்கான ஒரு இந்தியா வேற நாடுகள்ல இருந்து வர டேலண்ட்டை அட்ராக்ட் பண்றதை தடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அமெரிக்கா செய்து வருது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி. So it's America is going in a suicidal course. அமெரிக்காவோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா அமெரிக்காவோட R&D. So அமெரிக்காவோட அட்வான்டேஜ் என்னன்னா it attracting talents. இதுதான், this is what is really making America stronger. பாக்கி விஷயங்கள் வந்து ஒரு தலைமை மாறும்போதோ இல்லைன்னா வேற ஒரு சூழல் மாறும்போதே மாறலாம். ஆனா R&Dல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால you are always going to be a world leader. அந்த முதல்லையே கை வைக்கக்கூடிய அளவுக்கு ஆத்திரத்தின் உச்சத்துல இன்னைக்கு அமெரிக்கா போயிருக்கு அப்படின்னு சொன்னா, நான் இதை வந்து இந்தியா வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட ஸ்டாண்டிங் இன்னைக்கு இன்டர்நேஷ்னலி எவ்வளவு மோசமாயிட்டு வருதுன்னா, கிரீன்லேண்டுன்னு ஒரு பகுதி இருக்கு. டென்மார்க் ஒரு 3 முக்கியமான பகுதியை சேர்ந்தது. அதுல ஒரு பகுதி கிரீன்லேண்ட், அது எங்க இருக்குன்னா அண்டார்டிகாவுக்கும் ஆர்டிகாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய பக்கத்துல, அது அமெரிக்காவுக்கு வடக்கு பகுதியில் வரும், அந்த பக்கம் அதுக்கு கனடாவும் வரும், அந்த இடத்துல இருக்கு. அந்த கிரீன்லேண்டுஸ்ன்றது அது வந்து அந்த நான் சொன்ன டென்மார்க்ல 3 பகுதியில ஒரு அதிக லேண்ட்மாஸ் இருக்கிற பகுதி கிரீன்லேண்ட். இந்த கிரீன்லேண்டில் அமெரிக்கா வந்து டென்மார்க்குள்ள ஆட்சியை ஒழிப்பதற்கான அரசியல் செய்கிறது, அயோக்கியத்தனத்தை செய்கிறது. எப்படி வெவ்வேறு நாடுகள்ல வந்து வெவ்வேறு நாடுகள்ல உள்ள பங்களாதேஷ்ல வந்து ஆட்சியை கவுத்தி விட்டது, ஸ்ரீலங்கால கவுத்தி விட்டது, இந்த மாதிரி அங்க கவுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹை கமிஷனரை வந்து டென்மார்க் அரசாங்கம் சம்மன் பண்ணி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கு.
ஸோ இதெல்லாம் நம்ம எதை காட்டுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளை இன்னைக்கு அமெரிக்காவை வில்லன் என்று காட்டுவது இல்லாம கூப்பிட்டு வான் பண்ணக்கூடிய லெவலுக்கு போயிருக்குன்னா, இதெல்லாம் அமெரிக்கா லூஸ் பண்ணக்கூடிய இடம், இதெல்லாம் இந்தியா கெயின் பண்ணக்கூடிய இடமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு ட்ரம்ப்புக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி இது யாருக்குள்ள வார் அப்படின்னு வேணா ட்ரம்ப்போடு எய்டு வேணா சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ட்ரம்ப்புக்கு காலில் மோடி விழலை.
ம்.
இதுக்கு முன்னாடி அமெரிக்காக்காரன் எதை சொன்னாலும் மன்மோகன் சிங் காலில் விழுந்தார். ஈரான்ல வாங்காத ஐயா, நான் வாங்க மாட்டேன். அடிமை, கொத்தடிமையாக, பிரதான அடிமையாக, முதல் அடிமையாக, இரண்டாம் அடிமையாக, புத்தடிமையாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி வந்து மோடி வந்து இருக்க மாட்டாருங்கிறது அவங்களால ஜீரணிக்க முடியல. இல்லை, இப்ப பாருங்க, இப்ப டென்மார்க்கு கூப்பிட்டு கேட்குது. இப்ப யூரோப்பியன் நேஷன்ஸ் ஏதாவது பிளாக், இப்ப இந்த நேட்டோவே எவ்வளவு நாள்ல வந்து ஆட்டம் காணுங்கிறது தெரியல. ஏன்னா பல நாடுகள் வந்து இப்ப என்ன பண்றாங்க, அவங்களே டிஃபென்ஸ் ரிசர்ச், டிஃபென்ஸ்ல வேற போகணும்னு பாக்குறாங்க. இப்ப இந்தியாவோட சேர்ந்து கூட 6th generation fighter ஜெட்ஸுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வரும்போது அமெரிக்காவோட பவர் இங்க கூடியது கொஞ்சம் கொஞ்சமா டிமினிஷ் ஆக தொடங்கும். இது இந்தியாவுக்குள்ள ஒரு மாற்றுக்காலம். ஏன்னா இது மோடியோட வார்னா ஏன் இப்போ டென்மார்க் வந்து அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு சொல்ல போறான்?
ம்.
ஏதாவது ஒரு நாடாவது இன்னைக்கு அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட் ஆதரிச்சு விட்டாங்களா?
கிடையாது.
வேறஸ் எல்லா நாடும் என்ன ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுன்னா, இது போருக்கான காலம் இல்லைன்னு இந்த சண்டை தொடங்கின காலத்துல இருந்து மோடி சொன்னாரு.
ஆமா.
யூரோப்பியன் யூனியனுக்கு வெளியில இருந்த ஒரு தலைவர் இந்த போர் நிறுத்தத்தை பத்தி பேசினால் அது நரேந்திர மோடி மட்டும்தான். இதுதான் உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் இப்பொழுது சொல்லி வருகிறார்கள். அதனால இப்ப இந்தியாட்ட சண்டைக்கு வந்ததுனால அமெரிக்கா பல எதிரிகளை சம்பாதித்து வருகிறது, பல நண்பர்களை இழந்து வருகிறது என்பதுதான் உண்மை.